சுவிஸ் நாட்டில் இருக்கிறவங்க இந்த செய்தியை பார்த்தோன்னே இந்த செய்தி வந்து எந்த அளவுக்கு உண்மைத்தன்மையானதுன்னு சொல்லி கொஞ்சம் உறுதிப்படுத்துங்க. சுவிஸ் நாட்டில் ஒரு மசோதா கொண்டாடுறாங்க. எப்படின்னு சொன்னால், வெளிநாட்டு தலைவர்களோட சுவிஸில் இருக்கிற தலைவர்கள், அதான் அரசியல்வாதிகள், வெளிநாட்டு தலைவர்கள் அல்லது வெளிநாட்டு சர்வதேச அமைப்புகளோட பேச்சுவார்த்தைகள் நடத்தும் போதும் ஆங்கில மொழியில் பேசக்கூடாது. என்ன ரீசனாக இருக்கும்? கிட்டத்தட்ட நடந்த சம்பவமாக இருக்குமோ? ஆங்கிலம் கதைக்க தெரியாமல் ஒரு அரசு அதிகாரிகள் கதைச்சு பிடி போட்டது பேச போகலாம் அதான் இருக்குமோ? சரி, அப்படின்னு இல்லை. இவங்கள் வந்து ரெண்டு சொன்னால் ஒரு மசோதாவை முன் வச்சிருக்காங்க. இது பெடரால், அதாவது அங்கீகாரம் அளிக்கப்பட்டால் இது நடைமுறைக்கு வரும். அதாவது சர்வதேச ரீதியில் இருக்கிற அமைப்புகளோ சரி, அமைச்சர்களோ சரி, அல்லது வெளிநாட்டு தலைவர்களோட சரி, சுவிஸ் அரசு அதிகாரிகள் பேச்சுவார்த்தைகளோ பேசும்போதோ ஆங்கில மொழியை பயன்படுத்தக்கூடாதான். இது மொழி ரீதியான விரோதத்தை காட்டுதா அல்லது அவங்களோட நாட்டுக்குள்ளே இருக்கிற மொழி பெற்ற காட்டுதான்னு தெரியலை. எந்த ஒரு அரசு அதிகாரிகளோடு பேசும்போது, அதாவது வெளிநாட்டு தலைவர்களோடு பேசும்போது அல்லது வெளிநாட்டு அமைப்புகளோடு பேசும்போது ஆங்கில மொழியை தவிர்த்து அங்கே அவங்கள்ட்ட உத்தியோகபூர்வ மொழிகளான ஜெர்மன், இத்தாலி, பிரெஞ்சு, ரோமானிய போன்ற பாசைகளை தான் கதைக்கோணும் என்று சொல்லி இந்த மசோதாவை முன்வைக்கிறாங்க. இதுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. 93 பேர் ஆதரவாகவும் 81 பேர் எதிராகவும் தெரிவிச்சிருக்காங்க. ஆனால் இதில் 15 பேர் இடைவிலகி இருக்காங்க. நாங்கள் எதுக்குமே வரல. என்ன காரணம்னு சொன்னால், இப்போ சர்வதேச நாணய நிதியை தேடுங்க, உலக வங்கி எடுங்க, இவங்களோட எல்லாம் பேச்சுவார்த்தை நடக்கும்போது எப்படி நடத்தணும்? ஆங்கிலத்தில் கதைக்கணும். அப்போ எல்லா நாடும் அவங்கள சார்ந்து இருக்குது, அங்கே தங்கி இருக்குது. அதில் உறுப்பினராக இருக்கிற நாடுகள்லாம் இப்போ ஆங்கிலம்ன்றது கட்டாயமாக பாவிச்சே ஆகணும். ஆனால் இந்த ஆதரவு தெரிவித்த 93 பேருக்கு சொல்கிற கருத்து என்னன்னு சொன்னால், அவங்களுக்கும் ஜெர்மன் மொழி தெரியும், இத்தாலி மொழி தெரியும், பிரெஞ்சு மொழி தெரியும். ஸோ அவங்களால கதைக்கலாம். இவங்களுக்காக போயிட்டு நாங்கள் ஆங்கிலம் வந்து கதைக்கலாம்னு சொல்லி அவங்களும் மறைமுகமாக சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மசோதா வந்து அங்கே முன்வைக்கப்பட்டிருக்குது, அங்கீகாரம் அளிக்கப்பட்ட இது நடைமுறைக்கு வரும். இது எந்த அளவுக்கு சாத்தியமான விஷயம், இது உண்மைத்தன்மை கொண்டதான், இது ஒரு பெரிய பேசு பொருளாக சுவிஸில் பார்க்கப்படுதான்னு சொல்லி இந்த செய்தி பார்க்குற சுவிஸ் வாழ் உறவுகள் கொஞ்சம் கமெண்ட்ஸ் பண்ணிவிடுங்க.